எப்படியாவது கொத்தி தூக்கியிருப்பேன்.
ஆ?
கொஞ்ச நேரம் நீ செய்டா.
ஆ. ஆ.
சர்பத்தை குடிக்காத, கிளவி மூத்திரத்தை குடிக்காத, முட்டையை கடிக்காரு. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் என்ன வாசிக்கிற மாதிரி. நீ செஞ்சு காட்டு. அதைத்தான் நானும் சொல்றேன். நாளைக்கு எந்த ஊர் போறீங்கன்னா டைரி எடுத்து செஞ்சு காட்டு. நீ ஓடும், நீ சொல்லுமா.
ஏய், என்னப்பா பேசிக்கிறீங்க நீங்களா? ஒண்ணும் பேசல. அப்பா அந்த காடு போக சொன்னார்.
ஆனா பிரபனே பிரபனே நம்ம வந்தவொடனே ஒண்ணு சொன்னோம்ல,
வேற என்ன சொன்னார்?
ஆமா,
நாடகம் நம்ம நாடகம் இங்க நடக்கும், நம்ம முகத்தை பார்த்து பேச மாட்டோம்.
ஆ,
எங்கே நடக்குது பாரு கரெக்டா. கட்ட நடுவுல இங்காரு.
அது வட்டமேக மாநாடு மாதிரி தெரியுது.
அது வட்டமேச மாநாடு இல்லை, வட்டம் போட்டு பேசுற மாநாடு. காலை நீட்டிக்காத்தப்பா, அவன் பிள்ளை காலை வலிக்க போகுது வேற. சரி, ஆ இல்லை இல்லை எல்லாத்தையும் பார்த்து பேசணும்ல.
ஏன் உன் கண்ணு அங்க போகுது? உன் கண்ணு ஏன் அங்க போகுது? என்ன எல்லாத்தையும் பாக்குற? இங்கேயும் தான் கிடக்கு நாலு.
ம், ஆ.
எனக்கு என்ன, அதுக்கு என்ன பண்றது?
அது வந்து ஆளுகள்மா, அது பட்டிய கல்லு.
ஆ, அப்புறம் படி.
பட்டியகள் இங்க கிடக்குன்னா ஒரு கையை தூக்கி பாக்குறாரியா.
ஆமா. சரி, கடந்து போடு. அண்ணா, அங்க பாரு, மலைண்ணா மலை.
ஆகா மலை அங்காரியா.
ஆ, பக்கத்துல ஓடுது அருவி.
ஆமா, சம்மூலிய மல்லாக்க போட்டு வச்ச மாதிரியே.
ஏய்,
ஏடா தம்பி, அந்த மலைக்கு கீழே செடியெல்லாம் இருக்கு, அது என்ன செடி?
உன் புத்தி
அதுதான் கஞ்சா செடி.
ஐயோ, ஏய், நீ அப்பாவை பிடிச்சு உள்ள வைக்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க.
இருந்து என்னத்த பண்ணிட்டு போறாரு?
ஏய், ஊருக்குள்ள பார்த்து உங்க அப்பா இதெல்லாம் வளர்க்குறாரு கேட்டா என்ன சொல்லுவேன்?
அதுதான் தும்ப செடி.
ம், ஒரு துன்பமா இருக்கு எனக்கு.
ம்
சரி, கடந்து போது அப்பா சொன்னாரு, காவலை பார்க்கணும்.
சரி.
காவல் பார்க்கிற வயசா அது? எப்ப பார்த்தாலும் அங்க போகாத, இங்க போகாத, இதுல செய்யாத, அதுல செய்யற. எப்பதான் செய்யறது?
நீ அப்பா சொன்ன மாதிரி செய்யாதம்மா.
வேற எப்படி செய்யறது?
நீ எதுல வேணாலும் போய் செய்டா, அண்ணன் துணைக்கு இருக்கேன்.
ஏய், என்னடா சொல்ற மானங்கட பேல?
இல்லடா, அங்க செய்யாத இங்க செய்யாங்கிறல்ல, நம்ம வந்து அவர் அப்படித்தான் சொல்லுவாரு.
ஆமா. ஆ,
அந்த ஆளு எதுக்கு சொல்றாப்புல, நல்லா எதுக்கு சொல்றாப்புல, நம்ம திமிர் மனுஷன், எங்க வேணாலும் போய் செஞ்சு உட்கார வேண்டியதுதான்.
ஏய், வேற இது விளையாடுற வயசு.
ம்
இந்த வயசுல போய் அடுத்த காவல் பார்க்கணும் வந்தாச்சு.
ஆமா.
இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? காவலை போவோமா இல்ல விளையாடுவோமா?
அங்க யாரு? அது எப்படியும் மாடு கட்டுத்தறிக்கு வந்து கவலைப்பட வேணாம். ம்
ஊரு ஊரா சுத்தினாலும் புள்ள வந்துடுதா இல்லையா?
ஆ புள்ள வந்துடும்.
புள்ள யாருக்கு?
இதான் இப்ப வந்துடும் நினைக்கிறேன். அது புள்ள வர வச்சிருவாங்க.
சரி, அதனால விளையாட நோக்கம் வந்துச்சு. போகலாமா? அந்த மலை மேல ஏறி,
வாட்ஸ்அப் நம்பர் வேணுமா?
டேய், அது தங்கச்சி.
மலை மேல ஏறி தமக்கடின்னு மூணு பேரும் குதிப்போமா?
யாரு?
நம்ம மூணு பேரும்.
நாங்க ரெண்டு பேரும் குதிச்சா பிரச்சனை இல்லை.
ஆ.
நீ குதிச்சு என்ன குளத்துல உள்ள தண்ணி எல்லாம் வெளியே போயிடும்.
இதோ பாரு.
டேய்,
ஏய், எல்லாரும் சிரிக்கிறாங்க, போனோம்.
அதோட மீன் குஞ்சு மட்டும் சாகாது, மீன் கெண்டையே செத்துரும்.
டேய்.
டேய்
ஏ ஓ மண்டைய மூடுறா.
டேய், நீங்க எல்லாம் சேர்ந்து குளிக்க போறீங்களா?
ஆமா.
எங்க குளிக்க பாப்போம்.
ஏன் நீ என்ன உட்கார்ந்து ஓசியில படம் பார்க்கலாம் நினைக்கிறியா?
நாங்க மூணு பேர் மட்டும்தான் குளிக்க போறோம்.
ஆ ஆமா, நான் அவங்க ரெண்டு பேரும் குளிப்பாங்க, நான் துணைக்கிருப்பேன்.
அதுல போவோமா? போவோமா? எதுக்கு?
நான் உட்காந்து பாத்துக்குவேன், ஆளு யாராவது வர்றாங்களான்னு.
எது? ஏன் என்ன அந்த வேலையா பாக்குற நீ?
நீ நீ எனக்கு தங்கச்சி தானே.
முகரைய பாரு, முகரே. தங்கச்சி குளிக்கிறத பாக்குறேன்னு சொல்ற, தங்கச்சி குளிக்கிறத பாக்குறேன்னு சொல்ற.
இப்ப நம்ம தோட்டத்துல ஒரு மரம் வைக்கிறோம், மரத்துல காய் காய்க்குது, அடுத்து பழம் காய்க்குது.
சரி, ஆமா ஆமா,
அந்த பழத்தை எடுத்து அடுத்த ஆளுக்கு கொடுக்க மனசு வருமா?
நம்ம தான் சாப்பிடுறோம்.
நம்ம தானே சாப்பிடுறோம்.
ஆமா.
அது மாதிரி
அவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்.
இல்லடா, உன்னைய சொல்லல, அப்படி சொல்லல. இப்ப அது மாதிரி இது நாடகமா செக்ஸ் படமா? அது மாதிரி இப்ப நீ எங்க தோட்டத்து மாப்பிள்ளை மாதிரி இதை எடுத்து என்ன பண்ணணும்னா அடுத்த ஆளுக்கு பரிமாறணும்.
ஆ, ஆ.
அதாவது மாப்பிள்ளைங்கிற ஆளுக்கு நாங்க கொடுக்கணும்.
சரி, அதுல அது வரைக்கும் நீ தான் பாதுகாப்பா வச்சுக்கணும்.
அதனால உன்னை பாதுகாப்பா வச்சிருக்கணும்.
ஆ, அதெல்லாம் பாதுகாப்பா வச்சிருக்க.
ஆமா ஆமா, அது யார் வீட்டுல வேணாலும் சாப்பிடலாம்.
ஆ, இந்த புள்ளை பாருங்க. ஏய், எதுக்கு என்ன பொறுப்பா வச்சிருந்தாரு?
இல்லடா, அது இப்ப நான் வந்து மாப்பிள்ளை இல்ல, அதுக்கு இது ஊரா விட்டு மாம்பழம், யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ஆமா. ஆ, அப்படி கிடையாது.
நான் யார் யாரோ
எப்பயா இருந்தாலும் உனக்குன்னு எழுதப்பட்ட பிள்ளை இது.
யாரு
உங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி ரெண்டு பேரையும் தெருவுல விட்டு உங்க ரெண்டு பேரையும் ஏழு பேரு பத்து மூணு பேரு.
காலையில அடுத்து காரிக்கிட்ட மூஞ்சில துப்பி சாணியை கரைச்சி தலையில ஊத்தி விளக்குமாத்து அடிச்சு.
ஏய், உன் வாயில நல்ல வார்த்தைங்கிறது வராதப்பா. ஆ, ஏதாவது குண்டை குண்டை பேசிட்டு இருக்க.
சரி விடு, நீ காடு நீ சொல்லு, விளையா எப்படி விளையாடுவோம்?
போயிடுவோமா?
என்ன விளையாட்டு?
போவோமா?
வாங்க போலாம்.
ஒரு கோலோ. போவோமா? ஒரு கோலோ. உலகம் எங்கெங்கோ கோலம் யாரோ வாழும் காலதோறும் காலம் யாவும் பேரின்பம்.
புஷ்ப முகரைய பாரு.